கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினத்துல காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசன பகுதி சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று மூன்று. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். இந்த வசனம் எல்லாருக்கும் பரிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அவர் உன்னை வேடனுடைய கைக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பார் என்கிற வசனம். வேடனுடைய கை என்று சொல்லும் பொழுது வேடன் அநேக விதங்கள்ல வேஷங்களை மாறி மாறி என்ன பண்ணுவானா, வலைகளை விரித்து கண்ணிகளை வைக்கிறவனா இருப்பான். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிறோம் நம்ம சரியான பாதையில சென்று கொண்டு இருக்கோம், நமக்கு யாருமே பதிவு இருக்கல, யாருமே நம்மளை வந்து பகைக்கல, எல்லாருமே நம்மளை நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுடைய காரியம் மாறுதலாய் முடியும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு பின்பாக ஒரு வேடன் வந்து கிரியை செய்து உங்களுடைய எல்லா காரியங்களையும் என்ன பண்ணியிருப்பான், அமிழ்த்து போட்டு ஒன்றும் இல்லாம பண்ணியிருப்பான். ஒரு சிலருக்கு என்ன இருக்குன்னா கொள்ளை நோய் எப்படி வருது என்றே தெரிஞ்சிருக்காது. ஆனா திடீர்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க, உங்க சரீரத்தை பேணி பாதுகாத்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தா உங்க சரீரத்துல ஒரு வியாதி மூலமா அல்லது கொள்ளை நோய் மூலமா உங்களை என்ன பண்ணியிருப்பான், உங்களை உண்டு இல்லைன்னு ஒன்றும் இல்லாம பண்ணியிருப்பான். உங்களுடைய பணத்தை பணத்தை எல்லாவற்றையும் முழித்து விட்டு உங்க சொத்துக்களை கூட முற்றிலுமா அழிக்கிற அளவுக்கு உங்களை சத்துரு கொண்டு போயிருப்பான். இதெல்லாம் எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது பின்னாடி பிசாசானவன் உங்களுக்கு விரோதமாய் தந்திரமாய் கிரியை செய்கிற காரியங்களை பற்றி குறிக்கிறது. அப்ப இதுல இருந்தெல்லாம் ஆண்டவர் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று உங்களை பார்த்து ஆண்டவர் என்று சொல்லுகிறார். எந்த ஒரு வேடனுடைய கண்ணியா இருந்தாலும் சரி, பாழாக்கும் கொள்ளை நோயா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை விடாமல் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் உங்களுக்கு விரோதமா வைத்திருக்கிற கண்ணியா இருந்தாலும் சரி, பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, போராட்டமா இருந்தாலும் சரி, நிச்சயமா உங்களை விடுவிப்பார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. நான் இப்ப ஜெபிக்கிற ஜெபத்தை நீங்க என்னோட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்கும் பொழுது வேடனுடைய கண்ணிக்கு, பாழாக்கும் கொள்ளை நோய்க்கு ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் விடுவித்து உங்களை தப்புவித்து உங்களை எல்லா விதத்திலும் பாதுகாத்து வழி நடத்துவார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. எந்த கொள்ளை நோய் வந்தாலும் சரி, எந்த வேடன் உங்களுக்கு விரோதமாய் பதிவிருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாருவீர்கள் மாறுவீர்கள் வாழ்வீர்கள் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, இப்பொழுது ஒவ்வொரு ஒரு வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அப்பா தப்புவிக்காம படாமல் இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்களை தருகிறோம் ராஜா. ஏசப்பா, எங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பாதுகாக்கிற கரம், அன்பின் கரம் எங்களோடு இருப்பதாக. எல்லா வேடனுடைய கையும் பாழாக்கும் கொள்ளை நோயும் எங்களிடத்திலிருந்து விலக்கப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்படி பாதுகாக்கிற கரத்துக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் எங்களை அப்பா பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்களை வழி நடத்துங்க. எல்லா நாச மோசங்களுக்கு விலக்கி எங்களுக்கு விரோதமாய் வைத்திருக்கிற கண்ணிகள் எல்லாவற்றையும் வெளியரங்கமாய் அப்பா முறித்து போடுகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you, God bless you.